என்னை எம்ஜிஆர் வந்து இன்னைக்கு வரையிலும் தசரதன், அவர் சாகிற வரையிலும் என்னை தசரதான்னு கூப்பிட்டதே இல்லைங்க. தந்தையே தந்தையேன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கார். எல்லாரும் கேலி பண்ணுறாங்க ஸ்டூடியோவில் சரி, டெக்னீஷியனும் சரி, எல்லோரும். ஏ நீ என்னமோ பண்ணிட்ட, அதான் உன்னை சின்னவர் தந்தையே தந்தையன்னு கூப்பிட்டு கேவலப்படுத்துகிறாரு, எதுக்கு உன்னை தந்தையே தந்தையன்னு கூப்பிட்றாரு அப்படி தெரியலைங்க. ஒரு நாள் ஷூட்டிங் முடிஞ்சு வெளியில் போகும்போது போய் காலில் விழுந்துட்டேன். என்னண்ணே நீங்கள் வந்து என்னைய தந்தையை தந்தைங்கிறீங்க, எல்லோரும் சிரிக்கிறாங்க. வேறு அறிவு கட்டமுண்டா, உன் பேர் தசரதன், என் பேர் ராமச்சந்திரன், புராணத்தில் உன் மகன் தானே நானுங்கிறார் எம்ஜிஆர். இது வந்து தற்பெருமைக்கா சொல்லலை, ஒருத்தர் மேலே பிடிச்சி போச்சு அப்படின்னா சின்னவருக்கு ஒரு தனி அவமானம். ரெண்டாவது பாருங்கள், ஒரு நாள் இந்த நவரத்ன படப்பிடிப்பில் என் ஆசானுக்கு சரியான ஃபீவர், உடம்பு முடியல. இவர் கால் சட்டி கொடுத்துட்டார். மறுநாள் ஃபோன் பண்ணுறார், ஏப்பே நான் இன்றைக்கி வந்துடுறேன் ஷூட்டிங்க்கு அப்படின்னு. எனக்கு உடம்பு முடியலைங்க, டாக்டர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு, ஹை ஃபீவராக இருக்குது அப்படின்னு. அப்படியா, சரி சரி பரவாயில்ல, நாளைக்கு தானே, முடிஞ்சால் பாருங்கள், இல்லைன்னா தந்தையை அனுப்புங்க அப்படின்னு. இங்கே யாரப்பா தந்தையை அனுப்புங்கிறார் சின்னவர், யார் அப்படின்னு. என்னை தானே கேலி பண்ணுறாரு அப்படி அப்படின்னு. என்ன உன்னையே போய் தந்தையே தந்தைங்கிறாரு, தெரியல. சரி சரி போ போ, நீயே போ, கூட இருந்து எல்லாம் பண்ணிட்டு வா, அவர் எடுப்பார், அவர் எவ்வளோ பெரிய டைரக்டர் எம்ஜிஆர், நீ போய் பக்கத்துலேருந்து பார்த்து என்னென்ன ஷாட்னு உனக்கு தெரியுமில்ல, திருப்பதியில் விட்டு போனது தானே அந்த 48 ஷாட்டு, அதான் உனக்கு தான் தெரியுமே, அந்த பாட்டில் பேலன்ஸ் இருக்குது, டைலாக் இருக்குது, எல்லாம் எடுக்கணும், அவ்வளோதானே, போயிட்டு வா போயிட்டு வா அப்படின்னு. போனால் மேக்கப் போட்டு வந்தார். 11 மணிக்கு வெளியில் வர்றார். நாங்கள்லாம் 5:30 மணிலேருந்து காற்று கிடப்போம், 11 மணிக்கு தான் வருவார். வருவார்னா அவருக்கு அவ்வளோ வேலை இருக்குது. வந்தவுடனே செட்டுக்குள்ளே வந்தார். நாங்கள்லாம் திருப்பி நின்னோம். இங்கேயா டேரக்டர் இங்கேயா அப்படிங்கிறாரு. இல்லைங்க அவருக்கு உடம்பு சரியில்லை. அது எங்களுக்கு தெரியும், இன்றைக்கி பண்ணுற டேரக்டர் வந்திருக்காரா? இல்லைங்க நான் என்னை அனுப்பிச்சிருக்காங்க. ஒன்று தான் தந்தையை சொல்கிறேன், இன்றைக்கி நீ தான் டேரக்டர், நான் என்ன பண்ண நடிப்பு சொல்லுவேன். ஐயோ எனக்கு நடுங்குது கை கால்லாம். என்னண்ணே நானா? ஏன் ஏன் நீ தானே டேரக்டரு, நான் சொல்லிட்டேன் எப்படின்னுக்கிட்ட, இன்றைக்கி நீ தான் டைரக்ட் பண்ணுற, போங்கண்ணா நம்மளால் முடியும் எனக்கு, அப்போ விக்க எடுத்துருவேன் அப்படிங்கிறாரு. அண்ணா அண்ணேங்கிறேன், நீ பண்ணுறியா இல்லையா அப்படின்னு அவர் தைரியம் கொடுத்து அன்றைக்கு முழு படப்பிடிப்பையும் அடியனை இயக்க வச்சார் எம்ஜிஆர். ஒரு உதவி இயக்குனர் முத முத ஸ்டார்ட் கட்டு சொன்னது எம்ஜிஆரை தான். அது என் குருநாதருடைய ஆசீர்வாதத்தினால தான் அது கிடைச்சது. அந்த மாதிரி எம்ஜிஆர் பழக்கப்பட்டதுனால தான் அந்த படத்தில் அவரோட இணைஞ்சு வேலை செய்ய முடிஞ்சது.